வா, டைம் ஆகுது.
தென்னாங்கூர்ல சாமி பார்த்துன்னுக்குறோம்.
டைம் ஆகுதுமா, போய் அப்புறம் எங்கேயும் போக முடியாது, சாமிலாம் போக முடியாது. பார்த்துட்டு வாங்க அப்படியே டக்குன்னு. இவங்க போய் லைனில் நின்றுந்தா ரெண்டு பேருக்காக நின்று இருக்குமே கோமதி அம்மா. ஐயோ முடியலடா சாமி.
ஏய் லூசு குட்டி,
முன்னாடி போய் ஹாய் சொல்லு, அப்படி போய் ஹாய் சொல்லு.
வீடியோ எடுக்கிறீங்களா?
மாட்டினியா? நான் இங்கே போய் டபுள் வீடியோ வரேன். எனக்கு கீழே உன் மூஞ்சியும் தெரியும், மேலே பேக் ஃபோன் அந்த ஃபோன்.
இது நான் புதுசாக்குது. ஏய் பட்டு, ஏய் பட்டு இங்க வா.
சூர்யா அப்படியே ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லலாம், ஹாய் சொல்லலாம். இன்னும் அவங்க ரெண்டு பேரும் வணக்கம் வணக்கம். அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே நிற்கிறாங்க. என்னாச்சே?
புதுசா தராங்க, அதனால நின்னுக்காங்க.
கோவம் வந்துச்சு அவனுக்கு. ஏன்டா உனக்கு அடிக்கடி கோவம் வருது? ஹாய் சொல்லு.
அண்ணே
எவ்வளோ பேர் பெல்லு பேர். இவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணாதான் இப்போ இதுவாக இருக்குது. இப்போ நாம் அந்த ஆர்கேபேட்டில் இருந்தோம், அவங்க லைனில் நின்று கிடக்குறாங்க போயிட்டு.
மணியாத்தா மணிமா மணி காய்ச்சன்மா காய்ச்சன் சச்சி மணியாத்தா மணிமா மணிகா மணி பிச்சை மணிகா.
அப்போல்லாம் இந்த மாதிரி கிடையவே கிடையாது. நாங்கள் ஒரு டைம் வந்திருக்கிறோம், இந்த கோவில் மட்டும்தான் இருக்குமே, இதை சுற்றியெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ஏங்க அப்படியே பஸ் எப்படி வருமே,
இப்போ நாங்கள் வர சொல்ல என்னடா ஹோட்டல் தான் போட்டுக்கிட்டு கோவில் இறக்கி விட்றாரு அவர் நீங்கள் நான்.
பஸ் இப்படி தான் நிற்கும். அப்படியே போனோமா பஸ் திருப்பி இப்படி சுற்றிட்டு கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கும் ஆளுங்கள.
ம் ஆமாம், அவ்வளோதான். சென்னைக்கு ஒரு நாள் டூர் போனோம் பாருங்க, அப்போ பார்த்தது அதெல்லாம் வந்து. இப்போ வித்தியாசமாக இருக்குது. பவானி வா சீக்கிரம், டைம் ஆகுது. கோயிலுக்கு போயிட்டு வந்து கொடுக்கூடாது சூர்யா, கோயிலுக்கு போக சொல்ல தான் கொடுக்கணும். செப்பல் போடாதெல்லாம் போட்டு நான் தென்னாங்கூர்னாவே அந்த கோயில் மட்டும்தான் தெரியும் அப்போல்லாம் வந்து. இப்போ என்னடா உள்ளே தான் இருக்குது கோயில் போமா.
ஆமா, நாங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம்.
ஆ அவ்வளோ ஆ ஆயிட்டிருக்கோம்.
அப்போல்லாம் இதெல்லாம் கிடையாது. இந்த மாரி ரோடு கிடையாது.
பத்து வருஷத்துக்கு மேலே விட ஆயிருக்கும்.
வெறும் மண்ணு ரோடு தான்.
ஆமாம், கிட்ட தான் இருந்தேக்கா விடுங்க. அங்கே அந்த கிட்ட இருந்து விட்டாங்கன்னா அப்படியே பார்த்துட்டே வருவோம். இப்போ இது என்ன பார்க் மாதிரி பண்ணிட்டு ஹோட்டல்னா என்னடான்னு பார்க்குறாங்க.
நல்லா பண்ணிட்டாங்க.
இப்போ வெளியூர் ஆளுங்கெல்லாம் வராங்களா, இதை மருவத்தூர் ஃபுல்லாகவே மருவத்தூர் ஆளுங்க.
ஃபேமஸா ஆயிடுதுல்ல.
ம்.